அங்கே உங்களுடைய கரகோஷம் நிச்சயமாக. நன்றி. அடுத்தது அக்ஷயா சிவபாதம் வாருங்கள். அம்மனாக. அடுத்ததாக மதுரா விஜயகுமார் இல்லையா? ஆயிஷா பரம்சோதி வாருங்க. அடுத்தது ரிகானா கதிரவேல். இன்னொரு மறால தடவரன், இன்னொரு ஆள். அமுதா வாங்க. அங்கே உங்களுடைய கரகோஷம். அடுத்தது சிவனுஷா சிவபாதம். வாங்க. உங்களுடைய கலத்த கரகோஷம் நிச்சயமாக குருக்கள் ஐயா கூட கூடியிருந்தார். கைதட்டுவது எப்பொழுதுமே அவர்களை பாராட்டுவது மட்டுமல்ல, எங்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு எக்ஸசைஸும் கூட. ஓடி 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 ஓடி.
ஹாய், வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு வந்து பூங்காவனம், இன்றைக்கு வந்து துக்கியம்மன் கோயிலில், கனடாவில் துக்கியம்மன் கோயிலில் பூங்காவனம் நடைபெற்றது. அதில் வந்து 100க்கும் மேலான பிள்ளைகள் வந்து, அது கனடியன் பிள்ளைகள், அது தமிழ் பிள்ளைகள் வந்து டான்ஸ் ஆடினவர்கள். அதுவும் வந்து அந்த தமிழோடு இணைந்து கலைகளை அவ்வளவு அழகாக சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த டீச்சர்ஸுக்கு தான் நாங்கள் சல்யூட் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் நான் இந்த துக்கியம் எனக்கு வந்து இப்போ ஒரு 25 வருஷம், 97ஆம் ஆண்டில் இருந்தே நான் போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் அப்போ இருந்தே இந்த குழந்தைகள் வந்து அங்கேயே இந்த வந்து டீச்சர் வந்து அந்த குழந்தைகளை பழக்கி சைலஜா டீச்சர் வந்து அவள் வந்து நல்ல முன்னேற்றம், தமிழ் பிள்ளைகளுக்கு நல்ல கலைகளை சொல்லிக் கொடுக்குறான். நல்ல அவளுடைய டான்ஸுகள் வந்து என்னென்னு சொன்னால் அவ்வளோ பார்க்க ஒரு உடம்பெல்லாம் சிலுக்கும். அவ அந்த குழந்தைகள் ஆடும்போது பார்க்கும்போது அவ்வளோ சிலுக்கும், அவ்வளோ என்னென்னு சொன்னால் அந்த நயம், அந்த டான்ஸை பார்த்து கொண்டு இருக்கணும்னு சொல்லி அந்த டான்ஸ் தெரிஞ்சவர்களுக்கு தான் அப்படியே தெரியும். நான் பார்க்கும்போது அம்மா அந்த சில டான்ஸுகள் எல்லாம் பயங்கர சூப்பராக கொடுப்பா. ஒவ்வொரும் ஒரு வித்தியாசமாக தான் கொடுப்பா. ஆனால் அந்த பிள்ளைகளை வந்து அவ்வளோ அழகாக அந்த டான்ஸில் பழக்கி அந்த இடத்துக்கு கொண்டாடுறேன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக டீச்சருக்கு தான் செலவுட் அடிக்கணும். சைலஜா வந்து சரியான உண்மையாக குழந்தை, அவாக்கும் குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளையும் பராமரித்து இப்போ இப்படி கலைகளையும் வளர்த்து கனடாவில் வந்து பெருசாக ஒரு கலை வளர்க்குறான்னு சொன்னால் அந்த சைலஜா டீச்சர் தான். அவள் வந்து ஒரு தராலையும் அடிக்க முடியாதேன்னு சொல்லி சொன்னால் மொன்றியலில் யாராலையும் அடிக்க முடியாது. அவள் அவ்வளவு கலை என்று சொன்னால், அவ்வளோ டான்ஸுகள் என்று சொன்னால் அவ்வளோ சூப்பராக. அப்படியே ஒரு படத்தில் ஒரு டான்ஸ் ஒரு பாட்டுக்கு ஆடி நம்ம சொன்னால் அதே கணக்கு ஆட வைப்பாள். மற்றது வந்து அவ்வளோ அழகாக ஆட வைப்பாள். அப்படியே எல்லாரும் அப்படியே ஆடுவினோம், ஒரு ஆள் இல்லை, ஓ அப்படியே ஆடுவினோம், எல்லாம் ஒரே மாதிரியே ஆடுவினோம் அவ்வளவு. மற்றது நேரம் எல்லாம் சரியாக வந்து அந்த டைமுக்குள்ளே எல்லாம் முடிப்பா. போய்ட்டு 3 டான்ஸ் கொண்டு வந்தாண்டாலும் அந்த 3 டான்ஸும் அதுக்குள்ளே முடிச்சிடுவா. அப்படி இன்றைக்கு வந்து பூங்காவனத்துக்கு கொண்டு வந்துவா டான்ஸ், ஒரு 4 டான்ஸ் கொண்டு வந்துவா. கடகடாண்டு அந்த டைமுக்குள்ளே இவ்வளவு பாட முடியுமோ பாருங்க. இவ்வளோ அழகாக அந்த பிள்ளைகளை இவ்வளோ அழகாக ஆடுதுகளாண்டு. அதோட இவ்வளவும் மேக்கப்பு செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அப்போ அந்த பிள்ளையால் எவ்வளவு நேரம் நின்று துக்கியமாக்கு பூங்காவனத்துக்கு இந்த டான்ஸை செய்தவைன்னு சொன்னால் உண்மையாக அந்த பிள்ளைகளுக்கு செலவு அடிக்கணும். இங்கே குழந்தைகளுக்கு, இங்கே தமிழ் குழந்தைகளுக்கு, Canada thamil குழந்தைகளுக்கு உண்மையாக சல்யூட் அடிக்கணும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டான்ஸில் ஆடுதல்னு செஞ்சால் பாருங்க இப்படி என்று சொல்லி, ஆனால் ஒரே மாதிரி ஆடுதல் பாருங்க இவ்வளோ அழகாக ஆடுதல்னு சொல்லி இதை வந்து இந்த பேரண்ட்ஸ் இருக்கிறார்கள், இந்த இவங்களுடைய அம்மா அவர்கள் இந்த டைமை ஒதுக்கி பிள்ளைகளை கொண்டு இந்த டான்ஸ் கிளாஸுக்கு விட்டு வெயிட் பண்ணி பெண் பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரண்டா அது எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அப்போ வேணாலும் பிள்ளைகளை கொண்டு சாட்டர்டே சண்டே பிள்ளைகளை கொண்டு டான்ஸ் கிளாஸுக்கு விட்டு பெண் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாம் வாங்கி கொடுத்து, பெண் உடுப்புகள் எல்லாம் வாங்கி கொடுத்து அவ்வளோ அது முக்கியம் சொல்லணும்னு சொன்னால் பேரண்ட்ஸை தான் சொல்லணும். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு வந்து கனடாவில் இருந்தாலும் சரி வெளிநாடுகள் எங்கே இருந்தாலும் ஒரு கலையை வளர்க்குறேன்னு சொன்னால் அது பேரண்ட்ஸில் தான் இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ் விருப்பப்பட்டால் தான் அந்த பிள்ளைகள் அந்த கலையை அழகாக செய்வார்கள். அப்படி எல்லா டீச்சரும் அப்படித்தான். ஆனால் பேரண்ட்ஸ் தான் அந்த முதலிடம். பேரண்ட்ஸ் தான் எல்லா இடம் கூட்டி கொண்டு போயினோம், கஷ்டப்பட்டு கூட்டி கொண்டு போயினோம், பிள்ளைகளை கூட்டி கொண்டு இருக்கணும், அந்த இடத்துல கூட்டி கொண்டு இருக்கணும், அந்த இடத்துல கூட்டி கொண்டு வாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு இருக்கணும். அப்போ அப்படியெல்லாம் பேரண்ட்ஸ் செய்கிறபடியே தான் பிள்ளைகள் வந்து நல்ல ஒழுக்கங்கள் ஆகின்றது. பிள்ளைகள் வந்து இப்படி டான்ஸ் அது ஆடி அந்த தமிழர் கலாச்சாரங்கள் தெரிகின்றது குழந்தைகளுக்கு. இப்படி என்று சொல்லி ஒரு அழகாக உடுப்புகள் போடணும், இந்த கலாச்சாரம் இருக்குல்ல, அந்த கலாச்சாரம் குழந்தைகளுக்கு தெரிகின்றது. நாங்கள் இப்போ கோயிலில் கூட்டிக்கொண்ட குழந்தைகளை விட்டோம் என்று சொன்னால் குழந்தைகள் என்ன செய்து அந்த தமிழ் பிள்ளைகளோட சேர்ந்து அந்த அந்த எப்படி செய்யணும், என்ன மாதிரி கும்பிடணும், என்னென்ன நாங்கள் கும்பிடணும், தெய்வங்களை எப்படி கும்பிடணும் என்று சொல்லி அந்த இன்னொரு பிள்ளை இன்னொரு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்போ சொல்லிக் கொடுக்கும்போது என்னுடைய மகன் வந்து இவ்வளோ நாளும் தெரியாதவருக்கு நானும் சொல்லிக் கொடுக்குறேன்னா தான். நான் கொஞ்சம் வேலைகள் மற்றது நான் வெளிநாட்டு அந்த இதுகளில் இருக்கிறபடியாக நான் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால், நானும் பெருசாக அக்கறை எடுக்கிறேன் இல்லை. ஏன்னா வியல் வந்து இந்த தெய்வங்களை பற்றி இதன்றபடியாக நான் தெய்வ கோயிலுக்கு போவேன், அடிக்கடி கோயிலுக்கு போவேன். ஆனால் பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு பார்க்கும்போது என்ன செய்கிறேன்னா, இப்போ நான் ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டு போகிறேன். நான் கூட்டிக் கொண்டு போய் என்னென்னா அங்கே கோயிலில் விட்டால் அவர் அந்த கோயிலில் வந்து எல்லாம் இதுவும் பார்க்க துவங்கிட்டேன், டான்ஸுகள் பார்க்க துவங்கிட்டேன்.
வாங்க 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 வாங்க.
இப்போ எல்லாம் அவருக்கும் நல்ல விருப்பம். இப்போ சொல்கிறேன், அம்மா நான் டான்ஸுக்கு போக போகிறேன். ஆனால் ஏற்கனவே டான்ஸுக்கு போய் கொண்டிருந்தவர் பேருந்து வந்து படிப்பால் நின்றுட்டுது. இப்போ நான் இப்போ நிற்கிறாருன்னு தான் டான்ஸுக்கு போகணுமெல்லாம் நிற்கிறார். அப்போ என்னன்னு சொன்னால் பிள்ளைகளை பார்த்தீங்களே, இப்படியான இடங்களை கூட்டிக் கொண்டு இந்த கலைகளை பார்க்க காட்டும்போது குழந்தைகளுக்கு தாங்களே அந்த முயற்சி எடுக்கிறாங்க. தாங்கள் போகணும், தாங்கள் பழகணும், தமிழாக்களோட எல்லாம் கதைக்கணும், தமிழ் கதைக்கணும், தமிழ் கதைக்கணும்னு தான் பிள்ளைகள் முன்னுக்கு வருகிறார்கள். ஏன்னா கூட பிள்ளைகள் வந்து ஃப்ரெஞ்சு இங்கிலீஷ் தானே, அதான் தமிழ் பேசணும் என்று சொல்லி எங்கள் கோயிலுக்குள்ளே போனாலே அவர்கள் கூடுதலாக தமிழில் கதைக்கிறார்கள். அப்படி இங்கே வீடுகளில் இருந்தால் ஃப்ரெஞ்சில் கதைக்கிறார்கள். ஆனால் கோயில் வழியே போனால் தமிழில் கதைக்கிறார்கள். அங்கே கதைக்கும்போது என்னென்னா தமிழ் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் பேசும்போது இங்கே கேனியன் குழந்தைகள் வெளிநாட்டு பிள்ளைகள் பேசும்போது வித்தியாசமாக தானே இருக்கும். ஆனால் பிள்ளைகளும் நல்ல அழகாக பிடிச்சு கொள்கிறார்கள், தமிழை பிடித்து கொள்கிறார்கள், பாட்டுகள் பாடுகின்றார்கள், தேவாரங்கள் பாடுகின்றார்கள். அப்படி இங்கത്തെ பிள்ளைகள் வந்து கேனியன் பிள்ளைகள் சரி வெளிநாட்டு பிள்ளைகளை உடனே இந்த கலையை பிடித்து கொள்கின்றார்கள், தேவாரங்கள் நல்லாக பாடுகின்றார்கள். மற்றது தமிழ் படிக்கின்றார்கள், தமிழ் ஃபுல்லாகி 12 மட்டும் முடிக்கின்றார்கள். அப்போது இது பிள்ளைகள் வந்து முன்னேற்றம் தானே. ஏன்னா பிள்ளைகளுக்கு உண்மையாக எல்லாம் தெரிந்திருக்கணும், 3 பாஷையும் தெரிந்திருக்கணும். அப்போ தான் பிள்ளைகளுக்கு வந்து நல்லது. இங்கே வந்து கூடுதலாக டீச்சர்ஸ் மாதிரி இருக்கணும், கூட தமிழ் டீச்சர்ஸ் இருக்கணும்.
மற்றது தமிழை வந்து கூடுதலாக வளர்க்குற இங்கே இதுகள் இருக்கின்றது, டியூஷன் இருக்கின்றது, மற்றது கிளாஸ்கள் நடக்கின்றது, சாட்டர்டே சண்டே தமிழ் கிளாஸ் நடக்கின்றது, அப்படி கலைகள் நடக்கின்ற டான்ஸுகள் நடக்கின்றது. நிறைய டான்ஸ் கிளாஸுகள் எல்லாம் இருக்கின்றது, டான்ஸ் மாஸ்டர்ஸ் இருக்கின்றன. துக்கியம்மன் கோயிலில் தான் நிறைய டான்ஸுகள் வளர்க்குறது கூட, அங்கே வந்து கூட அங்கே டான்ஸ் வளர்க்குறது கூட. அதோட வந்து அங்கே வந்து கலை தான், எந்த நேரம் கலை தான். நிறைய கலைகளை வளர்க்குறதுன்னு சொன்னால் துக்கியம்மன் கோயிலுன்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் அங்கே வந்து டீச்சர்ஸ் நிறைய இருக்கிறார்கள். அப்படி இங்கே மொன்ட்ரியல்லையும் நிறைய இருக்கணும் டீச்சர்ஸ், நிறைய இருக்கணும் டீச்சர்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு கலையை வளர்க்குறதுக்காண்டி. பாருங்க எவ்வளோ அழகாக ஆடினு வந்து பாருங்க, ஆடுறதுக்கே இவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க பாப்போம். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து முயற்சி எடுத்து டான்ஸில் ஆடினோம்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ பயங்கர ஹார்ட்டாக இருக்கும். சைலஜாண்ட டான்ஸுகள் எல்லாம் கொஞ்சம் ஹார்டான டான்ஸ் எல்லாம். ஆனால் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி செய்வார்கள், டான்ஸ் வந்து ஒரே மாதிரி ஆடுவார்கள். நீங்கள் பாருங்கள், வேண்டிய கையில் எல்லாத்தையும் பாருங்கள், ஒரே மாதிரி கையல் இதுகள் டான்ஸுகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா அவள் நிறைய தரம் இதை எடுத்து போட்டு தான் பிள்ளைகளை நல்லபடியாக பழக்கி போட்டு தான் அவள் கொண்டு வருவாள், வெளியில் கொண்டு வந்து ஆட விடுவாள். அவள் எல்லாம் நல்லபடியாக எல்லாம் பிள்ளைகள் சரியாக செய்யணுமோண்டு ஒரு அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து பிள்ளைகள் எல்லாம் வழிகட்டுன்னு வந்துட்டு தான். ஆனால் குழந்தைகள் அந்த இதை மறக்காமல் அதில் அந்த அதையே செய்து பார்க்கணும். ஓகே, இது எங்களுக்கு சரியாக இருக்கா சரியாக இருக்கான்னு சொல்லி செய்து பார்க்குறார்கள். ஆனால் சூப்பர் உண்மையாக நேற்று பூங்காவனத்தில் சும்மா கண்கொள்ளா எல்லா மக்களும் சிரித்து ரசித்து டான்ஸ் அந்த மாதிரி பார்த்தார்கள். அத்தோடு வந்து எல்லாரும் நல்ல கைதட்டு கொடுத்தார்கள். செம்ம சூப்பர். இதெல்லாம் செய்கிறது இவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. தலை கீழானு தலை கீழாக வாரேன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டம், பயங்கர கஷ்டம். இதெல்லாம் இந்த உடுப்போலோட நின்று செய்கிறாண்டா அவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க். ஜனங்கள் எல்லாரும் நல்ல சந்தோஷம், எல்லாரும் சும்மா சூப்பராக ரசித்தவே நானும் ரசித்தேன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.